Glorious Jesus. இது எத்தனாவது மாதம்? எத்தனாவது மாசம் இது? சத்தமா சொல்லுங்க, கை வைத்து சொல்லுங்க. எட்டாவது மாதம். மூணு தடவை சொல்லுங்க சத்தமா. எட்டாவது மாதம் இல்ல? எத்தனாவது சனிக்கிழமை? மூன்றாவது சனிக்கிழமை. இல்ல கையை நல்லா வைத்து ஜெபம் பண்ணும். எட்டாவது மாதம், இதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க எல்லாரும். எட்டாவது மாதம் மூன்றாவது சனிக்கிழமை இந்த அக்கினியை கர்த்தர் அனுப்புகிறார். இப்போதான் பாஸ்டர் எல்லாம் பாடி அபிஷேகம் இறங்குது, அனல் கொண்டு வீசுது, வல்லமை பெருங்காற்று. கையை நல்லா உயர்த்த முடிஞ்ச கையை வைத்து இங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு நல்ல பலனை எடுத்துட்டு போனோம். சரியா? ஜெபிக்க பாஸ்டர் சொன்னாங்கல்ல, பாட பாட வல்லமை. எப்படி வல்லமை? பாட பாட வல்லமை. சொல்லுங்க வாயை திறந்து. நாங்களே பேசினா எங்களுக்கு மட்டும்தான் அற்புதம் கிடைக்கும், நீ பேசினா உனக்கு அற்புதம் கிடைக்கும் இல்ல? சொல்லுங்க, பாட பாட வல்லமை, துதிக்க துதிக்க வல்லமை. நல்ல கையெல்லாம் அசைக்கணும், நல்லா பாடுங்க பாடுங்க, துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்ப ரெண்டு கையை அசைச்சு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிப்ப எல்லாரும். இந்த எட்டாவது மாதம் மூன்றாவது சனிக்கிழமை சென்னை இந்த அன்பின் ஊழியத்துல பலத்த அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சிட்டு இருக்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடக்க போகிறது. கை நல்ல உயர்த்தி நம்முடைய அன்பு சகோதரர் ரெண்டு பேரையும் கர்த்தர் கொண்டு வந்து அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கையை உயர்த்திக்கன்னு ஜெபம் பண்ணுங்க. இந்த கை வலிக்கெல்லாம் வீட்டில் போய் விக்ஸு தேய்ச்சிக்கிடலாம். சரியா? நல்ல ஜெபம் பண்ணி வல்லமை எடுத்துக்கிடணும். நல்ல ஆண்டவரை நல்ல வாயை திறந்து, உங்க வாயும் கையும் தான் தேவ பலனை கொண்டு வரும். ஆண்டவர் சொல்றார், வாயை விரிவாய் தர நான் அதை எவ்வளவு சத்தம் போட முடியுமோ சத்தத்தை உயர்த்தி வாயை திறந்து கூப்பிடுங்க. இயேசுவே, எல்லாரும் இயேசுவே என்று கூப்பிட அவரை நோக்கி. ஓ ரபா லபா உஷந்த ரபா கபா லபா ரபா. உங்க சத்தம் உயரட்டும். நல்ல வாயை திறந்து ஆண்டவரே, இந்த எட்டாவது மாதம் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்திருளும். இந்த எட்டாவது மாதம் உடைய மகிமை இறங்கட்டும். இந்த சென்னை அன்பின் ஊழியத்திலே இந்த மூன்றாவது சனிக்கிழமை வாயை திறந்து சொல்லுங்க. நான் சொல்றது தயவு செய்து நல்ல வாயை திறந்து இன்னைக்கு யார் யார் இன்னைக்கு அற்புதத்தை பார்க்க போறீங்க? சகோதரர் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே அற்புதம் நடக்கும். வார்த்தை கேட்கும் போதே அற்புதம் நடக்கும். காலையிலிருந்து எங்க ஆண்டவர் நம்ம மத்தியில் அசைவாடிக்கிட்டே இருக்கிறார். ஊழியர்கள் பாடலை பாடும் பொழுது அற்புதம் நடந்துகிட்டே இருக்குது. ஓ ரபா லபா. பரிசுத்தாவி பெற்றவர்கள் எல்லாம் ஆவியில நிறைந்து அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருப்போம். பரிசுத்தாவி பெற்றவர்கள் ஆவியில நிரப்பப்படுவோம். ஓ ரபா கலபா உஷந்த ரபா கபா ரபா லபா ரபா லேக்கபா ரபா லபா உஷந்ததோ. நல்ல ஆவியில நிறைஞ்சு அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருப்போம். ஓ வல்லமை வல்லமை மாபெரும் வல்லமை. கொடுங்க பார்க்கலாம். ஓ ரபா ஹலா.
லோவா கொடுங்க. Glory to Jesus. இதில் கொடுங்க. வல்லமை வல்லமை மாபெரும் வல்லமை இயேசுவின் இரத்தத்தில் மா. கைதட்டி பாடுவோம். வல்லமை மாபெரும் வல்லமை இயேசுவின் இரத்தத்தில் வல்லமை.
மாபெரும்
ஆராதிப்போ ஆர்ப்பரிப்போ சீடுவோ, ஆராதிப்போம் ஆர்ப்பரிப்போ.
ஆர்ப்பரி ஆர்ப்பரிப்போம் உன்னத
சத்தமாய் பாடுவோம் கைதட்டி.
பெற்றிடுவோம்.
எழும்பட்டும் எழும்பட்டும் அக்கினி எழும்பட்டும்.
பறக்கட்டும் பறக்கட்டும் நேசக்கொடி பறக்கட்டும்.
கைதட்டி சொல்லுவோம். எழும்பட்டும் ஒரு அக்கினி எழும்பட்டும்
எழும்பட்டும் அக்கினி எழும்பட்டும் பறக்கட்டும் நேசக்கொடி பறக்கட்டும்.
பறக்கட்டும் எழும்பட்டும் எழும்பட்டும்.
அக்கினி எழும்பட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் நேசக்கொடி பறக்கட்டும்.
சத்தத்தை வைத்து ஆண்டவரே ஒரு அக்கினி இந்த எட்டாவது மாதம் எழும்பட்டும்
எழும்பட்டும் அக்கினி எழும்பட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் நேசக்கொடி பறக்கட்டும்.
எழும்பட்டும் பறக்கட்டும். பரிசுத்த ஆவியால் வல்லமை இயேசுவின் நாமத்தில்
இறங்கிடும் வல்லமை இயேசுவின் நாமத்தில் கிடைத்திடும் வல்லமை பரிசுத்த ஆவியால் இறங்கிடும் வல்லமை இயேசுவின் நாமத்தில் கிடைத்திடும் ஜெயித்திடும் வல்லமை நிறைவேற்றிடும் வல்லமை சாத்தானை ஜெயித்திடும் வல்லமை சர்ப்பத்தை மிதித்திடும் வல்லமை வல்லமை மாபெரும் வல்லமை இயேசுவின் ரத்தத்தில் வல்லமை வல்ல வல்லமை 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 மாபெரும் வல்லமை இயேசுவின் ரத்தமை வல்லமை மாபெரும் வல்லமை இயேசுவின் ரத்தத்தில் மாபெரும் வல்லமை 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 மா.
ஆவியால் இறங்கிடும் வல்லமை மாத்திடும் வல்லமை குறைகளை நிறைவாக்கும் வல்ல. சொல்லி பாடு. வாதையை மாற்றும், குறைகளை நிறைவாக்கும். நல்ல கைதி. ஒன் டூ த்ரீ. வல்லமை மாபெரும் வல்லமை, உடைய ரத்தத்தின் வல்லமை, உடைய ரத்தத்தின் வல்லமை மாபெரும். சொல்லுங்க வல்லமை உனக்கு தான் வல்லமை. மாபெரும். சொல்லுங்க வல்லமை உனக்கு தான் வல்லமை. பாடிக்கொண்டிருக்கும் போதே வல்லமை வல்லமை நிறையணும். தலை மேல கை வச்சு சொல்லுங்க, ஆவியில நிறையணும். அன்பு சகோதர, அக்கினி அப்படியே உணரணும். உங்க மேல இருக்கிற அந்த அக்கினி அவங்க சொல்லும் போதே அற்புதம் நடக்கும். இல்ல எத்தனை பேர் இந்த மாதிரி அற்புதத்தை இன்றைக்கு பெற போறீங்க? நல்ல கையை நல்லா உயர்த்தி சொல்லுங்க. சிம்சோன் ஆவியினால் நிறைந்த போது ஒரு சிங்கத்தை கிழித்து போட்ட ஆண்டவரே, நல்ல கை அசைச்சு சொல்லுங்க, என் பிரச்சனையெல்லாம் அழிந்து போவதாக. அந்நிய பாஷைகளை பேசிட்டே சொல்லுங்க. பரிசுத்தாவியில் நிறைஞ்சு கை தட்டிக்கிட்டே சொல்லுங்க, என் கடன் தொல்லைகள் எல்லாம் அழிந்து போவதாக. கை தட்ட மாட்டீங்களோ? தட்டுங்க. ஜெயத்தை பெறும்படி தட்டு கரங்களை. வாயை தர. வாயை கட்டி வச்சு வாயை கட்டி வச்சிருக்கா பிசாசு, துதிக்காம தேவனை ஆராதிக்காம வச்சிருக்கா. வாயை தர. Be delivered in Jesus name. ஷபரபலஹதரபா.
You have not come here to listen or see. இங்க வந்து இதை பார்த்துட்டு ஸ்பெக்டேட்டரா இது வந்து ஒரு ஏதோ ஒரு இடம் இல்லை. கை வைத்துங்க, வல்லமையை பெற்றுக்கொள்ளுகிற இடம். கை வைத்தாதங்களுக்கு எவ்வளவு ஜெபம் பண்ண போறேன். கை வைத்த சொல்லி கையனால வைத்துங்க. ஆண்டவரே, வல்லமையை பெற்றுக்கொள்ளுகிற இடம். கையனால சுத்துங்க, அக்கினியை பெற்றுக்கொள்ளுகிற இடம். நம்முடைய மகிமையா நிரப்பப்படுகிற இடம். அந்த மகிமையை கேரி பண்ணிட்டு போகணுங்கிறது. ஆமென். கை சுத்தி நம்முடைய அன்பு சகோதரர்கள் ரெண்டு பேருக்காக கை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி, எத்தனை பேர் அவர்கள் மூலம் வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்பட்ட கையை உயர்த்தி, தேவன் தம்முடைய தாசர்களை பயன்படுத்துகிறார். தேவன் தீர்க்கதரிசிகளை பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியர்களை அக்கினி ஜுவாலையாய் வைத்திருக்கிறார். கை தட்டுங்க, அதுக்கு நல்லா கை தட்டி. கர்த்தருடைய ஊழியர்களை தேவன் அக்கினி ஜுவாலையா கைத்தர் வச்சிருக்கிறார். இங்க இருக்கிற அத்தனை ஊழியர்களும் ஷபரலகத அந்நிய பாஷைகளை பேசு, நல்ல கரை தட்டி வல்லமை பெற்றுக்கொண்டே இருங்க. அங்க பிரதர் கை தட்டுங்க, தட்டுங்க ஐயா, கை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி விடுதலை எடுந்து எட்டாவது மாதம். ஓ ரபா கலபா ஹர தலபா ரபா லபா ரபா கதர பல பர பல ப. திறந்து அவங்க வார்த்தை சொல்லும் போதே உடனே விடுதலை வரும், உடனே அக்கினி வரும், உடனே மகிமை வரும். இன்றைக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னு சொல்லி கை தட்டுங்க. புதிதா வந்திருக்கிறவங்க சொல்லுங்க, இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், இந்த எட்டாவது மாதம் ஒரு அற்புதம் நடக்கட்டும். நேத்து தான் இண்டிபெண்டன்ஸ் டே, இன்னைக்கு உனக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. கை தட்டி. Today is the day of deliverance. லிகபரலஹதரபலபஹரபலபரப ஷேகந்தலஹதரகதலஹதரபௌஷதர லேஹரபலபஹரப ஓரபகலபௌஷந்தலப. கை நல்ல பத்தி மகிமை மேலே மகிமையே. கையை வைத்துங்க, நல்லா கை வைத்துங்க, சீக்கிரம். கை இருக்கிற கையை வைத்துடுங்க. இந்த கையை வச்சுதான் சம்பாதிக்கிறீங்க. இந்த கை எத்தனை பேருக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும்? இன்னைக்கு இந்த கையை தூக்க தூக்க கையை தேவன் அக்கினி வல்லமையா மாத்திடுவார். இந்த கை தான் கடன் அடைக்கிற கை, அப்படிதானே? இந்த கை தான் சுகமளிக்கிற கை. இந்த கை அநேகரை ஆசீர்வதி. எத்தனை பேருக்கு உங்க கை அநேகரை ஆசீர்வதிக்கிறோம்? சர்வ வல்ல தேவா, ஓ ஹல்லேலூயா. ஓ ரபா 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 உஷ். ம், ம். மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே அக்கினியின் தேவனே.
அக்கினியின் தேவனே அக்கினியை ஊற்றுமே, மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே.
கைதட்டி ஒன் டூ. மகிமை மேலே அக்-, நல்லா கைதட்டுவோம், நல்லா சொல்லுங்க.
அக்கினியின் தெய்வமே அக்கினியை ஊற்றுமே, மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே.
மகிமை மேலே மகிமையே
அக்கினியின் தேவனே அக்கினியை ஊற்றுமே.
அக்கினியின் தேவனே. சர்வ வல்ல சர்வ வல்ல தேவ இயேசு ராஜா யூதாவின் சிங்கமே.
சர்வ வல்ல தேவா என் இயேசு ராஜா, யூதாவின் சிங்கமே எங்கள் இயேசுவே. சர்வ வல்ல தேவா என் இயேசு ராஜா,
சர்வ வல்ல தேவா யூதாவின் சிங்கமே ஜெயம் ஜெயம் சர்வ வல்ல தேவா.
வல்ல தேவா என் இயேசு ராஜா,
ஒன் டூ த்ரீ. யூதாவின் சிங்கமே பரலோக தேவனை உயர்த்திடுவேன், பரிசுத்த வாழ்வுக்காக
பரிசுத்த ஜெபித்திடுவேன். பரலோக உயர்த்திடுவேன்.
பரலோக தேவனை. வைத்துங்க வைத்துங்க, கைத்தட்டி அவரை வாய் திறந்து பாடி.
பரிசுத்த வாழ்வுக்காக ஜெபித்திடுவேன்.
ஓ ரபா லகதாரா. மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே, அக்கினியின் தேவனே.
அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே.
அல்ல, மகிமை மேலே பாடிக்கொண்டிருக்கும் போதே மகிமோனை நிரப்பட்டும், நிரப்பட்டும்.
மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே. அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே.
தேவனே மகிமை மேலே மகிமையே அக்கினி.
மகிமை பொழியும் இந்த நேரமே.
இங்க பாடுங்க சத்தமா.
அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே.
மகிமை மேலே மகிமையே அக்கினியின் தேவனே, மகிமை மேலே மகிமையே.
அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. மகிமை மேலே பொழியும் இந்த நேரமே.
ஒரு மகிமை இறங்கட்டும். மூன்றாவது சனிக்கிழமை.
அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே.
சபரா என்பதோ அக்கினியின் தேவனே, வல்லமையின் தேவனே, வல்லமையை ஊற்றுமே, வல்லமை.
மகிமை மேலே மகிமையே பொழியும் இந்த நேரமே. அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. வல்லமையின் தேவனே, வல்லமையை ஊற்றுமே.
சொல்லுங்க சத்தமாய். வல்லமையின் தேவனே, அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே.
வல்லமையின் தேவனே, வல்லமையை ஊற்றுமே. வல்லமையின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே.
மகிமையின் தேவனே, மகிமையை ஊற்றுமே, மகிமையின் தேவ சத்தமா.
தேவனே, மகிமையை ஊற்றுமே. மகிமையின் தேவனே, மகிமையை ஊற்றுமே.
அக்கினியின் தேவனே, சொல்லுங்க, சொல்லிடுங்க.
மகிமையின் தேவனே, மகிமையை ஊற்றுமே.
அக்கினியின் தேவனே, அக்கினியின் தேவனே, மகிமையின் தேவனே, அக்கினியின் தேவனே, மகிமையின் தேவனே, அக்கினியின் தேவனே, வல்லமையின் தேவனே, அற்புதத்தின் தேவனே, அக்கினியின் தேவனே, அக்கினியின் தேவனே, மகிமையின் தேவனே, வல்லமையின் தேவனே, அக்கினியின் தேவனே, மகிமையின் தேவனே, வல்லமையின் தேவனே, மகிமையின் தேவனே, அக்கினியின் தேவனே, வல்லமையை ஊற்றுமே.
மகிமையின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. மகிமையை ஊற்றுமே. அக்கினியின் தேவனே, அக்கினியை ஊற்றுமே. மகிமையை ஊற்றுமே. அக்கினியை ஊற்றுமே. வல்லமையை ஊற்றுமே. அற்புதத்தை செய்யுமே. அக்கினியை ஊற்றுமே. அக்கினியை ஊற்றுமே. மகிமையை ஊற்றுமே. வல்லமையை ஊற்றுமே. அக்கினியை ஊற்றுமே. மகிமையை ஊற்றுமே. வல்லமையை ஊற்றுமே. அக்கினியை ஊற்றுமே. அக்கினியை ஊற்றுமே.
கரங்களை தட்டி ஆர்ப்பரி. ஊரா அந்நிய பாஷைகளை பேசுற, அந்நிய பாஷைகளை பேசிக்கிட்டே இருக்க. இன்னைக்கு ஏதோ ஒரு அக்கினி தேவனுடைய ஊழியர்கள் வந்து நிற்கும் போது அந்த அக்கினி புறப்படும், வார்த்தையிலிருந்து புறப்படும். கரங்களை தட்டிக்கிட்டே இருங்க, தட்டிக்கிட்டே இருங்க, தட்டிக்கிட்டே இருங்க. நீ வாயை திறக்க திறக்க விடுதலை வந்துகிட்டே இருக்கும். உன் நரம்புக்குள்ள அந்த அக்கினி இறங்குது, உன் எலும்புக்குள்ள அந்த அக்கினி இறங்கும், உன் தசைக்குள்ள அந்த அக்கினி இறங்கட்டும். சாபங்கள் மாறட்டும். இப்பொழுதே இந்த மூன்றாவது சனிக்கிழமை சென்னையில கூடி வந்து வந்து வந்துட்டோம். தேவன் நிச்சயம் ஒரு அற்புதம் செய்வார். லோகபரபலப. கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இரு. இனி உன்னால் சும்மா இருக்க முடியாது. அக்கினி தான் நிரப்பப்பட்டு கொண்டே இரு. Fire, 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 fire. ஒரு அக்கினி. வல்லமையின் தேவனே, அக்கினியின் தேவனே. இந்த ஊழியத்தில் இத்தனை ஆண்டுகளாக தேவன் தம்முடைய அக்கினியை போட்டுக்கிட்டே இருக்கிறார். எத்தனை ஊழியக்காரர் மேல போடுறார், எத்தனை திருச்சபை மேல போட்டிருக்கிறார் தெரியுமா? இந்த அதிகமாய் கரங்களை தட்டி ஓ ரலஹரலஹரபலபா.
ரிக்கபரபலபரப உஷந்தரபலபா. அந்நிய பாஷைகளை பேசுற எல்லாரும் ஆவியில நிறைஞ்சு இன்னைக்கு எல்லாரும் வல்லமை பெற்றுக்கொள்ள போறீங்க. இன்னைக்கு கர்த்தருடைய ஊழியர்கள் வந்து நிற்கும் போது எல்லாரையும் வல்லமை நான் நிரப்ப போறார். இங்கிருந்து ஒருவர் இன்னைக்கு சும்மா போக போறது இல்லை. எல்லா சபைகளை கர்த்தர் நிரப்ப போறார். ஊழியர்களை கர்த்தர் நிரப்ப போறார். ஓ ரலஹரபலஹஷ்டியதரபா. இன்னும் அதிகமாய் கரங்களை தட்ட முடிஞ்ச அத்தனை பேர் கரங்களை தட்டி ஆர்ப்பரிக்க முடிஞ்ச அத்தனை பேர் ஆர்ப்பரிச்சு இயேசுவின் வல்லமை. சபரலஹதரபஹதலபகதலபா. ஓ உம்முடைய மகிமை. கையினால வைத்து சொல்லுங்க. சிம்சோன் மேல பரிசுத்த ஆவியானவர் வந்த போது சொல்லுங்க சத்தமா வாயை திறந்து. சிம்சோன் மேல கர்த்தருடைய ஆவி வந்த போது சிங்கத்தை கிழித்து போட்டானே, இப்பொழுது என்னை நிரப்ப. கையசைச்சு வாயை திறந்து, இப்பொழுது எங்க நிரப்ப ஆண்டவர், எந்த இடத்தில் வருகிற உம்முடைய ஊழியர்கள் மூலம் என்னோடு நீர் பேசும், என்னை நிரப்பும். எத்தனை பேருக்கும் பிரச்சனை கிழிஞ்சு போகும், இருக்கிற இடம் எல்லாம் தெரியாம போகும், எப்படி அது மாயமா மறைஞ்சதுன்னு தெரியும். எத்தனை பேர் கை தட்டி ஆர்ப்பரிங்க. புரிஞ்சவங்க யாருக்கு இந்த அற்புதம் நடக்கிறதெல்லாம். ஷேகபாரலஹா. ஓ, சிங்கத்தை கிழித்து போட்டான். அந்த அக்கினி இந்த ஜெபத்துல புறப்படுது. அந்த அக்கினி இந்த மூன்றாவது சனிக்கிழமை ஊழியர்கள் பாடும் பொழுது, பிரசங்கிக்கும் பொழுது அந்த வல்லமை புறப்பட்டு கொண்டே இருக்குது. ஷேகபாரலஹரலஹரலஹதரபா. ஆண்டவரே, உம்முடைய மகிமைக்காக நன்றி. எல்லாம் கை வைத்து உங்க வீடுகளுக்கு மேல கை வைத்து உங்க வீட்டை நினைச்சு கை வைத்துக்கல. இப்ப நல்லா கை தூக்குவீங்க. எல்லாம் தூக்குங்க தூக்குங்க. உங்க வீட்டை நினைச்சு ஆண்டவரே என் வீட்டுக்குள்ள அந்த அக்கினி வரணும். அப்படியே கை வைத்து நினைங்க பார்க்கலாம். அந்த ஆண்டோடைய அக்கினி உங்க வீடுகளுக்கு மேல வரட்டும். அப்படியே கை வைத்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் பண்ண நல்ல சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் வீடுகளுக்கு மேல அந்தகார ஆவியோ பொல்லாத ஆவிகள் வேண்டாம். சொல்லுங்க, வாயை திறந்து சத்தத்தை நல்லா உயர்த்தி, தீமையான வல்லமைகள் வேண்டாம். இங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற இந்த இடத்திலிருந்து புறப்படுகிற அந்த அக்கினி, பாடிக்கொண்டிருக்கும் பொழுது இங்கிருந்து புறப்படுகிற அந்த அக்கினி, நல்ல வாயை திறந்து கையை உயர்த்தி, எலியாவின் கர்மேல் மலையில் இருந்த அந்த அக்கினி என்னுடைய வீட்டுக்குள் இறங்கணும். இப்ப கைத்தட்டி ஆர்ப்பரிங்க பார்க்கலாம். என் வீட்டுக்குள் இறங்கணும், என் சபைக்குள் இறங்கணும், எங்க ஊழியர்கள் மேல் இறங்கணும், எங்க படிக்கிற பிள்ளைகள் மேல் இறங்கணும், என் தொழில் மேல அந்த அக்கினி. நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க, அந்த அக்கினி ஃபயர். ஓ ரலஹ துரபஹ ஷிதலகத. அந்நிய பாஷைகளை பேச, அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே ஊழியக்காரங்க அந்நிய பாஷைகளை பேசி இந்த இடத்துக்குள்ள அக்கினி எரிந்து கொண்டே இருக்கும். கர்த்தருடைய ஊழியர்கள் வார்த்தை வரும் பொழுது, கர்த்தருடைய ஊழியர்கள் கரங்களை நீட்டும் பொழுது, பாடும் பொழுது என்ன அதிகமாய், என்ன அதிகமாய் பெற்றுக்கொள்ளுங்க வல்லமைய.
வருகிற மாதம் வல்லமை முகாம் ஒன்று நமக்கு இருக்குது. அந்த வல்லமை முகாமில் இதை விட ஆயிரம் மடங்கு வல்லமையாய் நம்மை நிரப்புவார். அந்த வல்லமை இப்பொழுது ருசிக்க ஆரம்பி கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து, கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து, இயேசுவே, call upon the name of Jesus. கூப்பிடு இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே, இன்று காலை உம்முடைய மகிமையினால் என்னை நிரப்பும், உம்முடைய பிரசன்னத்தினால் என்னை நிரப்பும். லைக்கபரலஹதபௌஷந்தரப கபலப கரபலப ஹத்தரப லைக்கபரபௌஷந்தரோ. ஓ ஹல்லேலூயா. எல்லாம் ஒரு நிமிஷம் எழும்பி உட்காரலாமா? எழும்ப முடிஞ்ச எல்லாம் எழும்புங்க பார்க்கலாம். கால் வலியெல்லாம் எழும்பும் போதே ஓடிடணும், இல்ல முட்டி வலியெல்லாம் ஓடிடணும், முட்டி வீக்கம்லாம் ஓடிடணும். எவ்வளவு சீக்கிரம் எழும்பிட்டீங்க பார்த்தீங்களா? Very good. எழும்புங்க, கை நல்லா உயர்த்தி ஆண்டவரே, கையை நல்லா அசைச்சு. லைக்கபரபலஹதரபலபா. நீங்க தான் உங்க சரீரத்துக்கு டாக்டர். உங்க சரீரத்துல இயேசு வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இயேசுவை போல அற்புதம் இந்த பூமியில் இல்லை. ஹல்லேலூயா. Another love of Jesus ministry, அன்பின் இயேசுவின் ஊழியம் இல்லது. கையை நல்லா உயர்த்தி ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். வாயை அசைஞ்சிட்டே இருக்கட்டும், கையை அசைஞ்சிட்டே இருக்கட்டும். இங்க கொஞ்ச நேரம் தான் ஜெபம் பண்ண போறீங்க, வீட்டுல ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்கணும். இல்ல நேரத்தை ஆண்டவருக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. ஷபோலஹதரபௌஷந்தர. பாடுங்க. லீகபரபலஹதரப. ஓரம் லஹ சந்தனஹ துரிலஹதரஹ. அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. கைதட்டி சொல்லுங்க. இயேசு அக்கினியே, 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 இயேசு அக்கினியே. ரெண்டே வார்த்தை. அக்கினியே, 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 இயேசு அக்கினியே, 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 அக்கினியே. கைதட்டி சொல்லுங்க. இயேசு அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. சத்தமா. இயேசு அக்கினியே, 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 இயேசு அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. சொல்லுங்க. இயேசு அக்கினி, அக்கினியே. சத்தமா. அக்கினியே, அக்கினியே. கைதட்டி சத்தமா சொல்லு. இயேசு
அக்கினியே,
மகிமையே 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 இயேசுவின் மகிமையே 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 இயேசுவின் மகிமையே மகிமையே மகிமையே. சத்தமாய் மகிமையே மகிமையே இயேசுவின் மகிமையே மகிமையே.
மகிமையே, மகிமையே,
அக்கினியே அக்கினியே
அக்கினியே, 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 அக்கினியே,
இயேசு அக்கினியே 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 இயேசு.
அக்கினியே,
சத்தமாய் சொல்லுங்க இயேசு. ஓ அக்கினியே அக்கினி தேவனே இயேசு.
அக்கினியே,
இந்த காலவெளியில் எட்டாவது மாதம் அக்கினியே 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 இயேசு அக்கினியே அக்கினியே அக்கினியே. கைதட்டி சொல்லுங்க அக்கினியே. அங்க
அக்கினியே,
இயேசு இன்னும் சத்தமாய் அக்கினியே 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 இயேசு
அக்கினியே, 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 அக்கினியே,
அக்கினியே. இறங்க மாட்டவரே, தொடும் ஜனங்களை. இயேசு அக்கினியே. கைத்தட்டி சொல்லுங்க அக்கினி தெய்வம் இயேசு இறங்கும். அக்கினியே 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 இயேசு
அக்கினியே, அக்கினியே,
அக்கினியே. மகிமையே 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 இயேசு மகிமையே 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 இயேசு மகிமையே மகிமையே. கைதட்டி அந்த மகிமையை உன்னை தொடர்ந்த காலவேளையிலே மகிமையே இயேசு மகிமையே மகிமையே மகிமையே.
மகிமையே,
அக்கினியே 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 இயேசு அக்கினியே அக்கினியே அக்கினியே. நல்ல கரங்களை தட்டி இழுத்த வல்லமை அக்கினியே. இந்த மூன்றாவது சனிக்கிழமை, இந்த எட்டாவது மாதம் கர்த்தருடைய மகிமை நம்முடைய ஊழியத்தை நிரப்பட்டும், நம்முடைய குடும்பங்களை நிரப்பட்டும். நல்ல கைதட்டி துதிக்க துதிக்கப்படுது. அந்தகாரம் விலகுகிறது, சாவெல்லாம் விலகி போகுது. காலையிலிருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், காலையிலிருந்து பாடிட்டு இருக்கிறோம். இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகள் நமக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. நல்ல கரம் தட்டி அதை பெற்றுக் கொள்கிறேன். அந்நிய பாஷைகளை பேசிக்கிட்டே இருங்க. யார் யாருக்கு வல்லமை வேணும் பொழுது அந்த சிம்சோனுடைய வல்லமை, சிங்கத்தை கிழித்து போட்ட அந்த வல்லமை எடு. உன் பிரச்சனையை கிழித்து போடுவாயாக இயேசுவின் நாமத்தினாலே. லீகபரலஹதரபலஹதரபா வல்லமை பெற்றுக்கொண்டே இருப்போம், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டே இருப்போம். சிறு பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பட்டும், வாலிப பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பட்டும். ஓ, உன் தொழில் மேல் கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும். இன்னும் அதிகமாய் துதிப்போம், துதிப்போம், துதிப்போம். கரங்களை தட்டி பெற்றுக்கொண்டே இருப்போம் வல்லமைய. அக்கினியே, அக்கினி இயேசுவே, இயேசுவே, வல்லமையின் இயேசுவே. இன்னும் அதிகமாக இந்த இடம் முழுவதும் உம்முடைய மகிமை, உம்முடைய அக்கினி, உம்முடைய வல்லமை இறங்கிக் கொண்டே இருக்கட்டும். கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாய் வரணும். தீர்க்கதரிசனம் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, மகிமை வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுதே இந்த மகிமை உணர ஆரம்பி. இயேசுவனை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். கவலையை தூக்கி எறி, வேதனை தூக்கி போடு. தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். இன்னும் அதிகமாய் கரங்களை தட்டி ஓ ரல கரல ஹரப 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 லப ஹரப உஷத்தரப லப ஹரப கபரப. கையை நல்லா வைத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம் வல்ல செயல்கள் நினைத்து சொல்லுங்க அவரை பார்த்து, உள்ளமே. இன்னும் சத்தமாய் சொல்லுவோம். ஓ உம் வல்ல
செயல்கள்
நினைத்து நினைத்து உள்ளமே. கை வைத்து அவரை பார்த்து, நல்லவரே, நல்லவரே
நன்மை செய்பவரே,
ரே நன்றி.
நன்றி ஐயா.
ஓ ரபலபராரின் தரவா செய்தவரே.
நன்மை நன்றி நன்றி
கையை நல்லா வைத்து நல்லவரே, நல்ல சபரதலஹதினலோ வல்லவரே, ஆராதனை ஆராதனை வல்லவரே, நல்ல சபரதலை தரகதலஹதல ஆராதனை ஆராதனை.
நல்லவரே, நல்லவரே,
மகிமை மகிமை. கை வைத்து மகிமை.
மாட்சிமை மாறாயினே
எட்டாவது மாதம் நேசர். கையை நல்லா அசைச்சு மகிமை மகிமை
மகிமை மகிமை மாட்சிமை
மாறாய நேசருக்கே.
நேசருக்கே.